இந்த சின்னத்துல தொடர்ந்து நின்னாதான் அந்த பதிவு செல்லுபடியாகும். பதிவு செய்யப்பட்ட கட்சியின் இந்த தகுதியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே இதனை கேட்கிறோம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
இந்த நாள் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் பூரிப்போடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடும் திருநாள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வழியில் திராவிட மாடல் அரசை நிறுவி இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்திலே தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருப்பதனால் அவர் இன்னும் நூறாண்டு கடந்து வளத்தோடு நலத்தோடு மகிழ்ச்சியோடு வெற்றிகளோடு வாழ வேண்டும் என்று அவரை நானும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் வாழ்த்தினோம். அந்த வாழ்த்துக்களை அவர் மகிழ்ச்சியோடு புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார். நிச்சயமாக அவர் உடைய அரசியலில் வெற்றிகள் மேல் வெற்றிகள் பெறுவார் என்ற முழு நம்பிக்கையோடு உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் இருக்கின்றார்கள். தமிழனுக்கு ஒரு ஆபத்தென்றால் உடனே குரல் கொடுத்து தடுக்க முயல்கின்ற காப்பரனாக அவர் டாக்டர் கலைஞருடைய வழியிலே நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க தளபதி ஸ்டாலின், பல்லாண்டு வாழ்க, நூறாண்டு கடந்து வாழ்க, நலத்தோடு வளத்தோடு மகிழ்ச்சியோடு வெற்றிகளோடு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
ஐயா, திமுக மதிமுக இடையில தொகுதி உடன்பாடு இறுதியாகாம இருக்கு. எப்ப கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கு?
அது ரெண்டு மூணு கட்சிகள் முடியலைங்க, அதை அவங்க கூப்பிடுவாங்க, அப்ப போவோம்.
ஓகே, நம்ம கேட்கிற தொகுதியோட கொஞ்சம் குறை குறைவா தர்றதா ஒரு தகவல் வருது, அதெல்லாம் உண்மையா? நம்ம கேட்கறது கிடைக்குதா?
எல்லாத்தையும் சொல்ல முடியுமாங்க?
ஓகே.
சார், தனி சின்னத்துல போட்டியிட போறேன்னு சொன்னாங்க.
ஐயா கண்டிப்பா இந்த இந்த தடவை தனிச்சின்னத்துல தான் போட்டியிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அந்த சின்னம் எப்படி சார் இப்போ?
ஆமா, எங்களுக்கு கட்சி ரீதியா பதிவு ஆயிருக்கக்கூடிய கட்சிகள்ல இந்த சின்னத்துல தொடர்ந்து நின்னாதான் அந்த பதிவு செல்லுபடியாகுங்கிற நிலையில அந்த பதிவு செய்யப்பட்ட கட்சியின் இந்த தகுதியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே இதனை கேட்கிறோம்.
இந்த கடந்த முறை நம்ம திமுக கூட்டணியில திமுக சேர்ந்து நின்று இருந்தோம். இந்த முறை பம்பர் சின்னம் கேட்டு மின் நீதிமன்றத்துக்கும் போயிருக்கோம். சின்ன கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கா நமக்கு?
அது சொல்ல முடியாது, நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும்.
ஓரிரு நாட்கள்ல முடிஞ்சிருமா உடன்பாடு?
உம் நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போம்.
மதிமுக சார்பில் வேட்பாளர் யாரை சார் நிறுத்த முன்னிறுத்த தயாரா இருக்கும்? துரை Vaiko அவர்கள்.
அதெல்லாம் முடியட்டும், அதெல்லாம் இப்ப பேச வேண்டியதில்லை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.